இரு நாடுகளுக்கும் இடையே இருக்க தொடர்பு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க சார்?
இன்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு narendra modi அவர்களும் அதே போன்று அமெரிக்காவினுடைய அதிபர் donald trump அவர்களும் இவர்கள் இருவருடைய முயற்சி தான் உக்ரைனுடைய போர் நிறுத்தத்திற்கான ஒரு முன்னேற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. இப்போ அமெரிக்காவில் சில சட்டங்கள் இருக்குன்னா அரபு நாடுகளில் சில சட்டங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு அரபு நாட்டில் நீங்கள் வந்து பாலியல்ல ஈடுபட்டீர்கள், அதே மாதிரி கற்பழிப்பு நிகழ்த்தினீர்கள் என்றால் உங்க கழுத்தை வெட்டிடுவாங்க. இப்போ இங்க இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் வந்து இல்லை நீங்க கழுத்தெல்லாம் வெட்டக்கூடாது.
அவர்களுடைய எதிர்காலத்திற்கும் அவங்களுடைய அந்த வேலை வாய்ப்பெல்லாம் பறிப்போய் தான் இந்தியாவுக்கு வந்து சேர்ந்திருக்காங்க. அவர்களுடைய அந்த எதிர்காலத்திற்காக நம்ம இந்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள் என்னென்ன சார்?
முதலில் அவர்கள் போனதே சட்டத்திற்கு விரோதமாகத்தான். முறையாக போய் திடீர்னு அந்த நாடு வேலையின்மையை அறிவித்திருக்கிறது, அவர்கள் நிற்கதியாக இருக்கிறார்கள் அப்படின்னா உங்க கேள்வி நியாயமானதா இருக்கும். அவர்கள் போனதே சட்டத்திற்கு புறம்பாக. மக்கள் பேசல, விஜய் போன்றவர்கள் வேலை இல்லாமல் வெட்டி கதையை எழுதுவது போன்று இந்த மாதிரி எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர் கள அரசியல் பண்ணாம வெறுமனே ஏசி அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் வேலூர் இப்ராஹிம் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
நம்ம நாட்டுடைய மதிப்பிற்குரிய பிரதமர் narendra modi அவர்களுக்கும் அமெரிக்க அதிபர் donald trump அவர்களுக்கும் அந்த இரு நாடுகளுக்கும் இடையே இருக்க தொடர்பு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க சார்?
மிகச்சிறப்பாக இருக்கு. இன்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு narendra modi அவர்களும் அதே போன்று அமெரிக்காவினுடைய அதிபர் donald trump அவர்களும் இவர்கள் இருவருடைய முயற்சி தான் உக்ரைனுடைய போர் நிறுத்தத்திற்கான ஒரு முன்னேற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் சர்வதேச லெவலில் ஒரு மிகப்பெரிய வல்லரசாக திகழ்கிற அமெரிக்கா கடந்த காலத்தில் பாரத பிரதமர்கள் சென்றால் அவர்கள் செய்யக்கூடிய மரியாதைக்கும் இன்றைக்கு பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள் செல்லும் பொழுது அவர்கள் செய்யக்கூடிய மரியாதையும் மிகப்பெரிய வித்தியாசத்தை பார்க்கலாம். இப்போ இதற்கான காரணம் என்னென்னா, ஒரு ஆளுமை மிக்க திறன் மிக்க மக்களின் ஆதரவு பெற்ற பிரதமராக திரு narendra modi அவர்கள் இருக்கிறார் என்பதை அமெரிக்கா உணர்ந்திருக்கிறது. அதனால தான் எல்லா விஷயங்களிலும் அவர்கள் மற்ற நாடுகளுக்கு காட்டுவது போன்ற ஒரு கடினத்தன்மையை பாரதத்திற்கு காட்டுவதில்லை. ஏன்னா எதையா இருந்தாலும் பேசுவதற்கு நெகோசியேஷன்ல மிகச்சிறந்த பிரதமர் உலகிலேயே ஒருவர் இருக்கிறார் என்றால் அது திரு narendra modi தான் என்று திரு donald trump சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மிகச்சிறந்த தன் தேசத்திற்கான தேவையான விஷயங்களை பூர்த்தி செய்கிற ஒரு பிரதமர் திரு narendra modi.
அப்படின்னு நம்ம பார்த்தா சட்டவிரோதமா அமெரிக்கால குடியேறிய அந்த நபர்களை வந்து நம்ம பிரதமர் அவர்கள்கிட்ட சரியான பேச்சுவார்த்தை நடத்தி சரியான முறையில இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கலாம். ஆனா 100க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் வந்து சட்டவிரோத குடியேறிகள் அப்படின்னு சொல்லி காலில் விலங்கு கையில விலங்கு மாட்டி அங்கிருந்து அழைத்து வரப்பட்டதை நம்ம பார்த்திருப்போம். அந்த போக்கு ஏன் சார்? நம்மளோட நாட்டோட பிரதமர் மரியாதையா நடத்தப்படுற மாதிரி நாட்டு மக்களும் மரியாதையா நடத்தப்பட்டிருக்கணும்ல.
ஒவ்வொரு நாட்டிற்கு என்று சில சட்டங்கள் இருக்கு. நீங்க அந்த நாட்டிற்குள் போகும் பொழுது அந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னா தான் அந்த நாட்டிலே நீங்க இருக்க முடியும். இப்போ அமெரிக்காவில் சில சட்டங்கள் இருக்குன்னா அரபு நாடுகளில் சில சட்டங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு அரபு நாட்டில் நீங்கள் வந்து பாலியல்ல ஈடுபட்டீர்கள், அதே மாதிரி கற்பழிப்பு நிகழ்த்தினீர்கள் என்றால் உங்க கழுத்தை வெட்டிடுவாங்க. இப்போ இங்க இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் வந்து இல்லை நீங்க கழுத்தெல்லாம் வெட்டக்கூடாது, எங்க நாட்டு சட்டப்படி நீங்க வேணா தூக்கு போடுங்க, அல்லது அவருக்கு ஆயுள் தண்டனை 14 வருஷம் கொடுங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் நாட்டுக்குள் போகும் பொழுது அந்த சட்டங்களை ஏற்றுக்கொள்கிறேன்ற அந்த படிவத்தில் கையெழுத்து போட்டுட்டு தான் அங்கே வேலைக்கே போகிறாங்க. அது மாதிரி இல்லீகல் இமிகிரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, சட்டவிரோத குடியேறிகள், அந்த மாதிரி இவர்கள் எதற்காக போனார்களோ அப்படி இல்லாம சட்டத்திற்கு மீறி அந்த நாட்டினுடைய சட்டத்திற்கு கட்டுப்படாம வேலை செய்யும் பொழுது அவர்களை திருப்பி அனுப்பும் பொழுது அது இந்தியா அல்லது வேறு நாடுகள் என்ற பாரபட்சம் இல்லாம அவர்களுடைய பார்வையில இப்படித்தான் அனுப்புமோ அப்படின்னு ஒரு ரூல் வச்சிருக்கிறாங்க. அந்த ரூலை அவர்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்றாங்களே தவிர அது பாரதத்தில் உள்ளவர்கள் அவர்கள் மீது வந்து அடக்குமுறை செய்யணும், அவர்களை இழிவுபடுத்தணும் என்பது நோக்கம் கிடையாது. சட்டவிரோத குடியேறிகள் யாராக இருந்தாலும் இப்படித்தான் அப்படின்னு ஒரு அடிப்படை வைத்திருப்பதனால அவர்கள் அந்த முறையில் வெளியேற்றுகிறார்கள். இதுல வந்து நாம என்ன கருத்து சொன்னாலும் அந்த கருத்து அவர்கள் ஏற்றுக்கொண்டால் ஓகே, ஏற்றுக்கொள்ளலைன்னா அது அந்த நாட்டின் சட்டம் என்பதனால அதை பெரிய ஒரு பொருட்டாக நம்ம பேச வேண்டியது இல்லை. இன்னொரு பக்கம் நீங்க பாருங்க, இவர்களாவது கையில் காலில் ஒரு செயின் போடுறாங்க, பிறகு இங்க வந்து அதை அவிழ்த்து விட்டு விடுகிறார்கள். பல நாடுகளுடைய அதே போன்ற சட்டவிரோத குடியேறிகள் அதை விட கொடுமையாக மொட்டையடிக்கப்பட்டு ஒரு மாதிரி குனிய வைத்து ரொம்ப கொடூரமாக நிகழ்த்தப்படக்கூடிய காட்சியும் பார்க்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது நம்முடைய பாரதத்திற்கு யார் திருப்பி அனுப்பப்படுகிறார்களோ இந்த மண்ணின் குடிமக்களாக அவர்களை ஓரளவு கண்ணியமாகத்தான் அனுப்பப்படுகிறார்கள். அதில் மாற்று கருத்து இல்லை.
அவர்களுடைய எதிர்காலத்திற்கும் அவங்களுடைய அந்த வேலை வாய்ப்பெல்லாம் பறிப்போய் தான் இந்தியாவுக்கு வந்து சேர்ந்திருக்காங்க. அவர்களுடைய அந்த எதிர்காலத்திற்காக நம்ம இந்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள் என்னென்ன சார்?
முதலில் அவர்கள் போனதே சட்டத்திற்கு விரோதமாகத்தான். முறையாக போய் திடீர்னு அந்த நாடு வேலையின்மையை அறிவித்திருக்கிறது, அவர்கள் நிற்கதியாக இருக்கிறார்கள் அப்படின்னா உங்க கேள்வி நியாயமானதாக இருக்கும். அவர்கள் போனதே சட்டத்திற்கு புறம்பாக வேறு வேறு வேலையை சொல்லிவிட்டு பிறகு அங்கு போய் வேற ஒரு வேலையை செய்துவிட்டு அது மாதிரி பொருளாதாரத்தை ஈட்டுகிறார்கள். ஒரு கட்டத்தில் அந்த நாடு தன்னுடைய பொருளாதாரத்தை பலப்படுத்த வேண்டும், முறையாக வரக்கூடியவர்களை நாங்கள் அனுமதிப்போம், முறையற்றவர்களை அனுமதிக்க மாட்டோம்னு ஒரு நிலைப்பாடு எடுக்கும்போது அப்படிப்பட்டவர்கள் தான் திரும்பி வராங்க. அவர்களுக்கு நீங்கள் கூடுதலாக வந்து பொருளாதார உதவியோ மற்ற விஷயங்களோ செய்வது என்பது நியாயமா இருக்காது. அதே வேளையில் அப்படி வரக்கூடியவர்கள் பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள் பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு பல்வேறு வங்கி கடனை, பொருளாதாரத்தை சுயமாக செய்வதற்கான மேக் இன் இந்தியா திட்டம் இருக்கிறது. இது மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்கு. அந்த திட்டங்களில் அவர்கள் பயனடைக்கலாம், அந்த பொருளாதாரத்தை உற்பத்தி செய்யலாம், அதன் மூலம் அவர்கள் இங்கேயே வந்து ஒரு பெரிய தொழிலதிபராக மாறலாம். அதற்கான வாய்ப்புகளை தருமே தவிர அவருக்கு போனதே தவறான முறையில் என்பது பிறகு வந்தால் அவர்களுக்கு கூடுதலாக அங்கே நிதி உதவி தரும்னா அது ஒரு தவறை ஆதரிக்கும் போக்காக மாறிடும். அதனால் அதை செய்ய முடியாது.
ஓ, வேலை வாய்ப்புக்கு போதுமான ஆதாரங்கள் இந்தியாவுல இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
நிச்சயமா இருக்கு. இன்றைக்கு பொருளாதாரத்தில் பாரதம் 11வது இடத்திலிருந்து 5வது இடத்தை நோக்கி முன்னேறி இருக்கிறது. 2027 எங்களுடைய இலக்கு என்பது 3வது இடத்தில் வளர்ச்சி மிகுந்த ஒரு உலக நாடுகளின் 3வது பட்டியலில் இருக்கணும் அப்படின்றது தான் நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அது நிச்சயமாக நடக்கும். திரு narendra modi அவர்கள் சொன்னதை செய்வார். அதனால இந்த வளர்ச்சி பாதை எப்படி இருக்கிறது? நாட்டின் வளர்ச்சியில மக்கள் பங்கெடுக்கிறாங்க, அவர்கள் பொருளாதாரத்தை ஈட்டுகிறார்கள். அதுதானே உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு இருக்கு.
வட இந்தியாவுல இருக்கக்கூடிய அங்க அந்த மாநிலத்தவர்கள் பாத்தீங்கன்னா அங்க வேலை வாய்ப்பின்மைன்னு சொல்லிட்டு தென் தமிழகத்துக்கு படையெடுத்து வர்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். அப்போ வேலை வாய்ப்பு இங்க ஆதாரம் இருக்கு அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ஒவ்வொரு காலத்திலும் பாரதம் முழுக்க உள்ள மக்கள்ல பல மாநிலங்கள் முன்னேற்றம் அடையும், சில மாநிலங்கள்லேருந்து சில மாநிலங்கள் செல்வார்கள். நீ ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகத்திலிருந்து நிறைய பேர் பிழைப்பதற்காக மும்பை சென்றார்கள். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மும்பையில் பெரும்பாலும் தமிழர்கள் இருக்கிறாங்க. இட்லி கடை வச்சிருப்பாங்க, ஹோட்டல் நடத்துவாங்க, சின்ன சின்ன தொழில்கள் நடத்துவாங்க. ஏன் அவர்கள்லாம் அங்கே போய் குடியேறினார்கள்? தமிழகத்தில் பிழைக்க வழி இல்லாமல் இருந்துச்சு, வருமானம் இல்லாமல் இருந்துச்சு, வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. அவர்கள் நிறைய சென்று அங்கே சேர்ந்தார்கள். அதே மாதிரி பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா நிறைய தமிழர்கள் இருப்பாங்க. ஏன் கர்நாடகம் போனார்கள் அப்படின்னா இங்கே பிழைக்க வழி இல்லை அப்படின்னு பொழுதுதான் கர்நாடகத்தில் போய் அவர்கள் அங்கு தொழில் செல்ல ஈடுபட்டாங்க. இது மாதிரி பல மாநிலங்களை நாம சொல்ல முடியும். இன்றைக்கு தமிழகம் ஓரளவு தன்னிறைவாக இருக்கிறது அப்படின்ற பார்வை இருக்கும்போது வெளிநாட்டிலிருந்து வராங்க. இப்படி ஒவ்வொரு இடங்களிலும் அந்தந்த காலச்சூழலுக்கேற்ப மக்கள் வந்து வாழ்வாதாரத்தை தேடுவாங்க. அது தவறும் கிடையாது. ஏன்னா ஒரு பாரதம், ஒரு மக்கள், ஒரு தேசம் எனும் பொழுது இங்க இருக்கக்கூடியவர்கள் இங்கு வருவதோ அல்லது அங்கே இருக்கக்கூடியவர்கள் அங்கு போவதோ என்ன குறை இருக்கிறது? ஆனால் நாளையே தமிழகத்தில் இந்த திமுக ஆட்சியில முழுக்க முழுக்க கடனாளியாக மக்களுடைய முன்னேற்றத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய நேரத்தில் குடிகாரர்கள் பெருத்த மாநிலமாக இது இருக்கும் பொழுது பெரிய அளவுக்கு கல்வி பொருளாதாரம் இதே ஆட்சி தொடர்ந்தால் பின்தங்கி போனால் பிறகு இங்கே உள்ளவர்கள்லாம் படித்தவர்களோ மற்றவர்களோ வேலை செய்வதற்கு வேறு ஒரு மாநிலத்தை நோக்கி பயணிக்க வேண்டியிருக்கும். அந்த நிலை வரக்கூடாது என்று பாரதிய ஜனதா கட்சி கருதுகிறது. அதனால நாங்கள் தீவிரமாக தமிழக மக்களின் உரிமைகளுக்காக போராடுறோம்.
அப்படி நிச்சயமா வந்து நீங்க தமிழக மக்களோட உரிமைக்காக போராடுறீங்க அப்படின்னா டாஸ்மாக்ல வந்து 1000 கோடி ஊழல் நடந்திருக்கிறதா அமலாக்கத்துறை ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. வெறும் போராட்டங்கள் அறிக்கையோட அதற்கான நடவடிக்கைகள் நிக்குது. அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை எப்போ நடக்கும் சார்?
அமலாக்கத்துறை நடவடிக்கை என்பது அது ஒரு அரசின் நடவடிக்கை. அது முறையாக யாரெல்லாம் அதில் ஈடுபட்டு இருக்கிறார்கள், சம்பந்தப்பட்டவர்கள் மீது என்னென்ன குற்ற வழக்குகள் பதிவு செய்ய முடியும், அதில் வெறும் 1000 கோடி மட்டும்தானா, இன்னும் பல்வேறு இடங்களில் அது அதிகமான தொகையாக இருக்கிறதா இப்படின்னு அவர்கள் ஆய்வு செய்து அது சம்பந்தமான ஆதாரங்களை திரட்டி முறையாக வழக்கு போட்டு நீதிமன்றத்தின் மூலமாக அவர்களை கைது செய்து சிறைக்கு அனுப்புவார்கள். இது ஒரு அரசின் நடவடிக்கையாக ஒரு புலனாய்வு அமைப்போ அரசினுடைய ஒரு அமைப்பு செய்கிறது.
வந்து
ஆனால் அரசியல் என்பது வேறு. அரசியல் என்பது 1000 கோடிக்கு மேல் இவர்கள் இது போன்று கொள்ளையடித்திருக்கிறார்கள், சட்டவிரோத மதுபானத்தில் முறைகேடு செய்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி கடுமையாக இந்த ஆட்சியை எதிர்க்கிறது, இந்த ஆட்சியினுடைய ஊழலை எதிர்க்கிறது. இப்படி மதுபான ஊழல் முறைகேட்டை செய்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த கைது உடனடியாக நடக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். புலனாய்வு முகமையும் இதை இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும் என்று சொல்றோம். அதே வேளையில இவ்வளவு ஆதாரத்தின் அடிப்படையில் சொன்ன பிறகு கூட ஆட்சி கட்டிலிருந்து ஐயா ஸ்டாலின் அவர்களும் இறங்கல. குறைந்தபட்ச நாகரிகமாக திரு செந்தில் பாலாஜி அதற்கான பொறுப்புரியவர், அவராவது அந்த பொறுப்பிலிருந்து விலகணும். ஆனா இவர்களுக்கு சாராயத்தில் காசை கல்லா கட்டுறது தான் பிடிக்கும். அதனாலதான் இன்னைக்கு 55,000 கோடி ரூபாய்களை தாண்டி மக்களை ரத்தத்தை உறிஞ்சி அவருடைய உழைப்பை உறிஞ்சி அதை சாராயமாக மாற்றி அதன் மூலமாக இந்த ஆட்சியை நடத்துகிறார்கள். அதன் மூலமாக ஆட்சியை வெல்வதற்கான பணத்தை செலவு செய்கிறார்கள். இது அராஜகம், இந்த அநியாயம், இது தர்மத்திற்கு எதிரானது. அதை மக்களிடத்தில் கொண்டு போவதற்கு நாங்கள் அரசியல் ரீதியான போராட்டங்களை அறிவித்து மக்களை விழிப்புணர்வு செய்கிறோம். அரசு ரீதியாக நிச்சயமாக விசாரித்து சட்டப்படி திரு ஸ்டாலின் அவர்களையும் கைது செய்யும் என்று எதிர்பார்க்கிறோம்.
மாநில அரசை தாண்டி மத்திய அரசுக்கான அதிகாரம் முழுவதும் உங்க கையில தான் இருக்கு. ஆனாலும் இந்த நடவடிக்கை வந்து ரொம்ப வேகம் எடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் எடுத்தும் கவிழ்த்தும் செய்ய முடியாது. நியாயமான முறையில் விசாரணை இருக்கணும். ஒரு எதிர்கட்சியாக இருக்கிறது அல்லது மத்திய அரசை ஆதரிக்காமல் இங்கு தமிழகத்தில் ஆட்சி செய்கிறார்கள், அதனால் அவர்கள் மீது ஒரு வன்ம போக்கு அல்லது எங்களிடத்தில் அதிகாரம் இருக்குன்னு ஆரம்ப காலத்திலாம் ஆட்சி கலைப்புக்காக எப்படி 356 யூஸ் பண்ணாங்களோ அந்த மாதிரி இவர்கள் யூஸ் பண்ணல. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரைக்கும் ஒரு ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சி என்றால்
அதுதான் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுகவும் பாஜகவும் வந்து ஒரு கள்ள கூட்டணியில இருக்காங்க, அதனாலதான் வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறதுல சுணக்கம் காட்டுறாங்க அப்படின்னு.
மக்கள் சொல்லல. நடிகர் விஜய் சமீப காலமாக அவருடைய உளறல் அறிக்கையில ஒரு அறிக்கையை அதை வெளியிட்டார் தவிர மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. மக்களுக்கு தெரிகிறது பாரதிய ஜனதா கட்சி நேர்கொண்ட பார்வையாக இருக்கிறது. தவறு யாராக இருந்தாலும் அந்த தவறு செய்தவர்களை நிச்சயமாக தண்டிக்கும் என்பதில் மக்களுக்கு புரிதல் இருக்கிறது. அதனாலதான் மீண்டும் மீண்டும் பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள் நாட்டின் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். 18 மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்திருக்கிறது. தமிழகத்தில் 11.5% மேலாக தனிப்பட்ட வாக்கு வங்கியை உருவாக்கி இருக்கிறோம். கூட்டணி பலமே 18.5%. அடுத்து வரக்கூடிய 2026 எங்களுடைய ஆட்சி என்று நாங்கள் சொல்கிறோம்னா ஏதோ வானத்தை பார்த்து ஏதோ கதையோ கற்பனையோ பேசுவதில்லை. நாங்கள் சாதித்து காட்டியிருக்கிறோம், அதனால் இந்த சாதனையை நிகழ்த்துவோம் என்று உறுதிபட சொல்கிறோம். ஆனால் மக்கள் பேசல. விஜய் போன்றவர்கள் வேலை இல்லாமல் வெட்டி கதையை எழுதுவது போன்று இது மாதிரி எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர் கள அரசியல் பண்ணாம வெறுமனே ஏசி அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார். அதனால் ஏசிக்குள்ளிருந்து அவர் வெளியே வரட்டும், களத்திற்கு வரட்டும். கைதோ அல்லது இந்த ஆளும் கட்சியை எதிர்த்து மிக வீரியமிக்க போராட்டத்தை நடத்தினா அப்ப அவர் பேசலாம். இன்றைக்கு பேசுகிறார் என்றால் அவருக்கு பேசுவதற்கு எதுவுமே இல்லை என்பதற்காக பேசுகிறார். அதனால் வெட்டி பேச்சு வீரர்களை எல்லாம் நாங்கள் கள வீரர்களாக மதிப்பதில்லை. அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சி களத்தில் நாங்கள் நிற்கிறோம். ஊழல் புரையோடி போயிருக்கிற, சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போயிருக்கிற, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக இருக்கிற, இன்னும் சொல்ல போனால் கல்வி கற்பது கூட படித்தவர்களுக்கு ஒரு கல்வி, பாமரர்களுக்கு ஒரு கல்வி என்று கல்வியில் கூட பிரிவினைவாதத்தை விதைக்கிற இந்த திமுகவை விரட்டி அடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கடினமா போராடுறோம். அதற்காகத்தான் இன்றைக்கு கூட கருப்பு கொடி ஏந்தி ஒவ்வொருவர் வீடு முன்னால், எங்க வீட்டுக்கு முன்னால் கருப்பு கொடி ஏந்தி திமுகவே வெளியேறு, தீய சக்தியே வெளியேறு என்ற கோஷத்தோடு, குடிப்பதற்கு தண்ணீர் குடிப்பதற்கு இங்க வழி இல்லை, அதற்கான ஏற்பாட்டை இந்த ஆட்சி செய்யல. இன்னும் சொல்ல போனால் இங்க இருக்கக்கூடிய மேகதாது அணையாக இருக்கட்டும் அல்லது முல்லை பெரியாறு அணையாக இருக்கட்டும், இது போன்ற அணைகள் பிரச்சனைக்கெல்லாம் தேவையற்ற முறையில் இரு மாநிலங்களும் வந்து தமிழகத்தை நெருக்கடி கொடுக்குது, தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிறது, அதையெல்லாம் பேச வக்கில்ல. ஆகவே ஆகாத டீலிமிட்டேஷன் ஒரு கதையை சொல்லிக்கிட்டு எல்லா மாநிலங்களும் உள்ளவர்களை கூப்பிட்டு இங்க ஐடிசி ஹோட்டலை வச்சு பிரியாணி சாப்பிட்டுட்டு பிறகு நாங்கள் கலைஞ்சி போவோம்னா இந்த கதையை நீங்கள் தமிழக மக்கள்கிட்ட சொல்லி ஏமாற்ற முடியாது. அதனால் கருப்பு கொடி ஏந்தி இன்றைக்கு கண்டனத்தை திமுகவிற்கு எதிராக, குறிப்பாக இந்த தீய ஆட்சிக்கு எதிராக நாங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறோம். நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி தமிழர்களின் நலம் சார்ந்த, தமிழக மக்களின் வளர்ச்சி சார்ந்த விஷயங்களை முன்னெடுப்போம். திரு narendra modi அவர்களுடைய பாசத்திற்குரிய மாநிலம் தமிழகம். அவருடைய முதன்மை மொழியாக தமிழகத்தை நேசிக்கிறார். பேச முடியவில்லை என்று வருத்தப்பட்டிருக்கிறார். பல இடங்களில் பேசியிருக்கிறார். ஐநா சபையிலிருந்து உலகின் எல்லா நாடுகளுக்கும் திருக்குறள் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மாமனிதனின் ஆட்சி, அவருடைய ஆட்சி இருக்கக்கூடிய அதே தொடராக இங்கும் இருந்தால் அது டபுள் இன்ஜின் சர்க்காராக மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லும். அதுக்கு எங்களுடைய முயற்சி என்றைக்கும் தொடரும்.
ஊடகங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கருத்து சுதந்திரத்தை எதிர்க்கக்கூடிய விதத்துல மத்திய அரசு செயல்படுது அப்படின்ற ஒரு கருத்து இப்ப பரவலா பேசப்படுது. என்னன்னா, விகடன் அந்த இணையதளம் முடக்கப்பட்டதாகட்டும், இப்போ வந்து குரோக் ஏஐ அதுல வந்து ஒரு விஷயம் வந்திருக்கு. சிறந்த அரசியல்வாதி, நேர்மையானவர் அப்படின்னு யாருன்னு போட்டா அதுல வந்து ராகுல் காந்தியா மோடி அவர்களா அப்படின்னு போடும்பொழுது ராகுல் காந்தி அப்படின்ற மாதிரி வர்றதாகவும் சொல்லப்படுது. இதரை எதிர்த்து வந்து அந்த இணையதளம் இந்தியாவுல முடக்கப்படணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை மத்திய அரசு கையாளுறதாகவும் சொல்றாங்க. அது குறித்த விஷயங்கள் ஏதாவது?
ஊடகங்களை பொறுத்தவரை அவர்களுக்கான அதிகபட்ச உரிமையை தந்தது பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான இந்த ஆட்சி தான். அதே வேளையில் ஊடகம் என்ற பெயரில் நீங்கள் சட்டத்திற்கு எதிராக, இந்திய நாட்டின் இறையாண்மைக்கு எதிராக அல்ல பாரத பிரதமரை இழிவுபடுத்தும் விதத்தில் நீங்கள் செயல்படுவீர்களானால் அதை பொறுத்து கொள்ள முடியாது. ஒரு பாரதத்தின் பிரதமர், குறிப்பாக சொல்லணும்னா அமெரிக்க அதிபர் மதித்து எந்த அளவுக்குன்னா அவர் எழுந்து நின்று சேரை இழுத்து பிறகு பிரதமர் உட்கார்ந்து சைன் பண்றாரு, திரும்பி அவர் சேரை இழுக்கிறாருன்னா ஒரு அமெரிக்க அதிபருக்கு அது தேவையில்லை. அந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்றாருன்னா அதற்கு தகுதியான நபராக இருக்கிறார். அப்படிப்பட்டவரும் அமெரிக்க அதிபரும் உட்கார்ந்து கொண்டு நாட்டின் வளர்ச்சிகளை பற்றி, இரு நாட்டு சம்பந்தமான பொருளாதார முன்னேற்றங்களை பற்றி பேசக்கூடியதுக்கு நீங்க பிரதமரை வந்து கையில காலில் விளங்கிட்டு இங்க பாரதத்திற்கு அமெரிக்காவிலிருந்து வர்றவங்க விளங்கிட்டு இருக்காங்க, அதனால பாரத பிரதமருக்கு விளங்கிட்டு அதை நையாண்டி நக்கல்னு சொன்னா அதை எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? அதை எப்படி பொறுத்துக்கொள்ள முடியும்? 140 கோடி மக்களின் பிரதமர் அவர். இன்னும் சொல்ல போனால் மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். உலகின் வளர்ச்சி மிகுந்த நாட்டில் ஒன்றா பாரதத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்.